அனைவருக்கும் வணக்கம் friends. TNPSC group 4 examination இந்த ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் நான் எழுதிட்டு வந்தேன். இந்த பேப்பர் கொஸ்டின் பேப்பர், இந்த பேப்பர்லேருந்து இந்த கொஸ்டின் பேப்பர்லேருந்து ஒரு கொஸ்டின் தான் இப்போ நான் எழுதியிருக்கேன். Maths. A number x is divisible by 13 when this number is divided by 16. When a number x is divisible by 13, when this number is divided by 16, 24, 32, it leaves a remainder 6 in each case. The least value of x is option A 390, option B 391, option C 389, option D 392. ஒரு எண் x ஆனது 13ஆல் வகுபடும். இந்த எண் 16, 24, 32ஆல் வகுக்கும் போது ஒவ்வொரு முறையும் மீதி 6 கிடைக்கிறது எனில் x இன் மிகச்சிறிய மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நம்பர் is divisible by 13. ஒரு எண் 13ஆல் வகுப்படுது அப்படின்னாலே 13ஆம் வாய்ப்பாடு சொல்லி பார்க்கணும். ஒரு 13 13, 2 13 26, 3 13 39. ஸோ இதில் 39ல் ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். ஸோ 390 இருக்குது, 391 இருக்குது. ஸோ அப்போது இப்போ மீதி இல்லாத இப்போ எப்படி நம்ம 13ஆல் டிவைட் பண்ணலாம்? 3 13s are 39, 3 13 39. அப்போ நம்மளுக்கு என்ன வருது? 3 13 39 0ன்னு வருது. ஸோ 390 தான் இதுக்கு ஆன்சர். இது வந்து சிம்பிளாக ட்ரிக்கை யூஸ் பண்ணி நம்ம 13ஆல் டிவைட் ஆகுதா? இது 13ஆல் டிவைட் ஆகும், ஆனால் ரிமைண்டர் மிச்சம் 1 வரும். இது 13ஆல் டிவைட் ஆகும், மிச்சம் மீதி வரும். இதுவும் அதே மாதிரி தான் 13ஆல் டிவைட் ஆகும், மீதி வரும். ஸோ 13ஆல் டிவைட் ஆகிறது மீதி இல்லாமல் இருக்கிறது 390 மட்டும் தான். So option A is the correct answer, 390. இப்போ இவ்வளோதான் இதுக்கு மெத்தடு. ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? திருப்பியும் அவங்க திருப்பி கொடுத்துருக்காங்க, எல்சிஎம் எடுங்க. எல்சிஎம் எடுத்து 6 ரிமைண்டராக வரும். அந்த 6 ரிமைண்டராக வர்றதா நீங்கள் டிவைட் பண்ணீங்கன்னா 13ஆல் உங்களுக்கு அது வந்து வகுப்படும், டிவிசிபிள் ஆகும். ஸோ சிம்பிளான மெத்தடில் ஆன்சர் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இவங்க வந்து எல்சிஎம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. எல்சிஎம் கண்டுபிடிச்சி மிச்சம் ரிமைண்டர் 6 வருது. அது கூட நம்ம 6 ப்ளஸ் பண்ணணும்னா 13ஆல் டிவைட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அந்த மெத்தட் எப்படின்றத நான் சொல்லிக் கொடுக்குறேன். எல்சிஎம் கண்டுபிடிச்சிக்கலாம். 2 8 2s are 16, 12 2s are 24, 16 2s are 32. திருப்பி 2 வால 4 2 8, 6 2 12, 8 2 16. திருப்பி ரெண்டாம் வாய்ப்பாடு 2 2 4, 3 2 6, 4 2 8. திருப்பி ரெண்டாம் வாய்ப்பாடு ஓ ரெண்டு ரெண்டு மூணு, ரெண்டு ரெண்டு நாலு. இப்போ இதுக்கு மேலே நம்ம டிவைட் பண்ண முடியாது, பெருக்கிக்கோங்க. 2 3 6, 6 2 12, 12 2 24, 24 2 48, 48 இன்ட்டு 2 96 வரும். 2 8 16, மிச்சம் 1, 2 4 8 1 9, 96ன்னு வரும். இப்போ இந்த 96 ஒரு எண் x ஆனது 13ஆல் வகுப்படும். இந்த எண் 16 24 32ஆல் வகுக்கும் போது ஒவ்வொரு முறையும் மீதி 6 கிடைக்கும். 96 வந்துச்சா? இப்போ இதுக்கு டேபிள்ஸ் எழுதுங்க. 96 இன்ட்டு 1 96, 96 இன்ட்டு 2, 2 6 12, மிச்சம் 1, 2 9 18 1 19, 19. ஆப்ஷன்ஸ் எதுவும் வரல. 96 இன்ட்டு 3, மூவாறு 18, மிச்சம் 1, மூ ஒம்பது 27 1 28 வந்துருச்சா? அடுத்து 96 இன்ட்டு நாலாம் வாய்ப்பாடில் மல்டிப்ளை பண்ணுங்க. 4 6 24, மிச்சம் 2, 4 9 36, 36 2 38, 384. ஸோ நம்மளுக்கு வந்து 300 என்னென்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க? நம்மளுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து 390, 391, 389, 392. ஸோ இப்போ 384 கொஞ்சம் கிட்ட வருது. இப்போ இது கூட என்ன பண்ணியிருக்காங்க? 6 கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்களா? அப்போ இந்த 6 இது கூட கூட்டிக்கோங்க. இந்த 6 இது கூட கூட்டும் போது என்ன வருது உங்களுக்கு? 390ன்னு வரும். என்ன வருது? 384 கூட 6 கூட்டினா 0 1 9, 390ன்னு வரும். இப்போ இந்த 390 13ஆல் வகுப்படும் அந்த எண் ஓர் 13 13, மூ 13 39 0. ஸோ அந்த நம்பர் என்ன நம்மளுக்கு? 390. ஒரு எண் இப்போ இப்படி நம்ம எல்சிஎம் கண்டுபிடிச்சி அதுக்கான வாய்ப்பாடு ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை பெருக்கி, நாலு தடவை பெருக்கி, அது கூட மிச்சம் 6 கிடைக்கும் போது அந்த 6 கூட்டி அதுக்கப்புறம் நம்ம 13ஆல் வகுக்கணும். இவ்வளோ பெரிய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது இதில். ஒன் பை ஒன்னாக நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டுகிட்டே வரோம். ஆனால் நீங்கள் முதல் ஸ்டெப்லேயே அவங்க கொடுத்துட்டாங்க தெளிவாக, this number x is divisible by 13. அப்போ டிவிசபிள் பை 13, 13ஆல் வகுப்படும் அப்படின்னாங்கன்னா 13ஆம் வாய்ப்பாடு சொல்லி பாருங்க. அந்த 13ஆம் வாய்ப்பாடில் மிச்சம் மீதி இல்லாமல் எந்த நம்பர் வருதோ அந்த நம்பர் தான் உங்களுக்கு ஆன்சர் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி நீங்கள் போட்டிருக்கீங்களா, ஆன்சர் பண்ணியிருக்கீங்களான்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஒரு 13ஆம் வாய்ப்பாடு ஒரு ரெண்டு ஸ்டெப்பு மூணாவது ஸ்டெப்புக்குள்ளே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ஆனால் எல்சிஎம் கண்டுபிடிச்சி அது கூட ஃபர்தர் இவ்வளோ மெத்தட்ஸ் நம்ம போட்டு procedures next by step by ஸ்டெப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம போட்டுட்டு வரும்போது தான் ஆன்சர் நம்மளுக்கு வந்திருக்கு. ஸோ அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டும் அந்த இடத்துல நம்ம பதட்டம் ஆகாமல் நம்ம கரெக்டாக கொஞ்சம் நம்ம கொஞ்சம் தெளிவாக யோசித்து நம்ம ஆன்சர் போட்டோம்னா நிச்சயமாக நம்ம சென்டம் மார்க்ஸு TNPSC group exam எடுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். மைசெல்ஃப் லதா. என்னோட contact number 9176762215. BSc maths Madras Christian College தாம்பரத்தில் படித்தேன். MBA HR Madras யூனிவர்சிட்டியில் படித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Doubts ஏதாவது இருந்துச்சுன்னா கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you friends.